உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்ஸ்தலமாக விளங்கும் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பஞ்ச Prakara Villa வீடியோ தாங்க. திருவானைக்காவல் கோவிலில் வருடந்தோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெற்றாலும் இந்த பங்குனி திருவிழாங்கிறது நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து நடைபெற மிகப்பெரிய ஒரு திருவிழாங்க. அந்த திருவிழாவின் ஒரு பகுதியாக தான் pancha Prakara Villa நடைபெற்றதுங்க. இது ஒரு வரலாற்று நிகழ்வை கருப்பொருளாக கொண்டு தாங்க pancha Prakara Villa இந்த கோயிலில் வருடந்தோறும் நடக்குதுங்க. அதாவது படைத்தல் தொழிலை பிரம்மாவும், காத்தல் தொழிலை விஷ்ணுவும், அழித்தல் தொழிலை சிவனும் செய்வதாக இந்து சாஸ்திரங்கள் கூறுது. அந்த நிலையில தான் படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மா வந்து ஒரு பெண்ணின் அழகில் மயங்கி தன்னுடைய படைத்தல் தொழிலே விட்டதாக கூறப்படுதுங்க. இதனால் அவருக்கு ஒரு புத்தி புகட்டும் நிகழ்வாகத்தான் சிவன் வந்து அம்பாள் வேடத்திலும் அம்பாள் வந்து ஆண் வேடத்திலும் சென்று பிரம்மாவுக்கு புத்தி சொல்லும் ஒரு வரலாற்று வைபவம் தாங்க இந்த pancha Prakara Villa. அதில் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் வந்து அகிலாண்டேஸ்வரி வேடத்திலும், அகிலாண்டேஸ்வரி வந்து ஜம்புகேஸ்வரர் வேடத்திலும் அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலா பஞ்ச பிரகாரம் நடைபெற்றதுங்க. அதன் வீடியோ தொகுப்பை தான் தற்போது நாம் பார்க்க போகிறோம். நம்ம Trichy Diary யூடியூப் சேனலில் வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் ஃபோர் கே தரத்தில் தாங்க நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கோம். ஏன்னா நம்மளுடைய நேயர்கள் அதிக அளவு செல்ஃபோனுக்கு அடுத்தபடியாக வந்து டிவியில் வந்து நம்ம சேனலை பார்க்குறதுனால அவங்களுக்கு ஒளிபரப்பும் இந்த வீடியோவும் மிக துல்லியமாக இருக்கணுங்கிறதுனால தான் நாங்கள் ஃபோர் கே தரத்தில் தரோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி.